நீங்கள் எப்படி தோல்வியடைவது என்று தெரியுமா? எதையும் செய்யாமல் உட்கார்ந்திருங்கள், அவ்வளவுதான். இந்த ஒரு வாக்கியம் உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடும். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை வெல்லாது. இன்றைய வீடியோவில் இந்த பழமொழி ஏன் இன்றைய உலகில் மிகவும் முக்கியமானது, எப்படி இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும், மேலும் முயற்சி செய்யாமல் இருப்பது எப்படி உங்களை பின்னுக்கு தள்ளுகிறது என்பதை பார்க்கப் போகிறோம். முயற்சி என்றால் என்ன? முதலில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். வெற்றி என்பது எப்பொழுதும் திறமையானவர்களுக்கு மட்டும் வருவதில்லை. ஆனால் முயற்சி செய்பவர்களுக்கு நிச்சயமாக வரும். நம் பழைய தமிழ் நூலான திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார், முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். இதன் அர்த்தம் என்ன? முயற்சி செய்தால் செல்வமும் வெற்றியும் வரும். ஆனால் முயற்சி இல்லை என்றால் நம்மை ஏழ்மை நோக்கி தள்ளிவிடும். உதாரணமாக தாமஸ் எடிசனை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் மின்குமிழை கண்டுபிடிக்க பத்து ஆயிரம் முறைகள் முயற்சி செய்தார். ஆம், நீங்கள் சரியாகத்தான் கேட்டீர்கள், பத்தாயிரம் முறை. ஒரு நபர் அவரிடம் கேட்டார், நீங்கள் பத்து ஆயிரம் முறை தோல்வியடைந்தீர்கள், எப்படி தொடர்ந்து முயற்சி செய்கிறீர்கள்? அதற்கு எடிசன் சொன்னார், நான் பத்து ஆயிரம் முறை தோல்வியடையவில்லை, மின் குமிழ் வேலை செய்யாத பத்து ஆயிரம் வழிகளை கண்டுபிடித்தேன். இதுதான் முயற்சியின் சக்தி. முயல் வேர்சஸ் ஆமை, இரண்டும் வெல்லும். இப்போது நாம் அந்த பிரபலமான கதையை எல்லோரும் அறிவோம், வேகமான முயல் மற்றும் மெதுவான ஆமை. இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? முயல் வேகமான முயற்சி. முயல் வேகமாக ஓடியது, ஆனால் பாதியில் ஓய்வு எடுத்தது. இது நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. வேகமாக முயற்சி செய்தால் மட்டும் போதாது, தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். முயல் குறைந்தபட்சம் ஓடத்தான் ஆரம்பித்தது. போட்டியில் கலந்து கொண்டது, முயற்சி செய்தது. இன்றைய உலகில் நிறைய பேர் வேகமாக ஆரம்பிக்கிறார்கள். ஒரு புதிய வேலையில் சேரும்போது, ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பிக்கும்போது நிறைய உற்சாகத்துடன் தொடங்குகிறார்கள். இது நல்லது. ஆனால் பாதியிலேயே நிறுத்திவிடக்கூடாது. ஆமை மெதுவான முயற்சி. ஆமை மிகவும் மெதுவாக நகர்ந்தது. ஆனால் ஒரு நொடி கூட நிற்காமல் தொடர்ந்து முன்னேறியது. இதுதான் உண்மையான வெற்றியின் ரகசியம். நீங்கள் மெதுவாக செல்லலாம், ஆனால் தொடர்ந்து செல்ல வேண்டும். ஜாக்மா என்ற சீன தொழிலதிபரை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் முப்பது முறைகள் வேலைக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டார். கேஎஃப்சியில் கூட அவருக்கு வேலை கிடைக்கவில்லை. ஆனால் அவர் தொடர்ந்து முயற்சி செய்தார். இன்று அவர் அலிபாபா என்ற உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றை உருவாக்கியுள்ளார். இப்போது வருகிறது மிக முக்கியமான பகுதி, முயலாமை.
முயலாமை என்றால் என்ன? முயற்சியே செய்யாமல் இருப்பது. இதுதான் மிகப்பெரிய எதிரி. நீங்கள் வேகமாக ஓடினாலும் மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை. ஆனால் நீங்கள் அசையாமல் உட்கார்ந்திருந்தால். முயலாமையின் மூன்று பெரிய பிரச்சனைகள். முதலாவது, காலம் வீணாகும். ஒவ்வொரு நாளும் இருபத்தி நான்கு மணி நேரம் நம் அனைவருக்கும் கிடைக்கிறது. ஆனால் சிலர் இந்த நேரத்தை பயன்படுத்துகிறார்கள், சிலர் வீணாக்குகிறார்கள். ஒரு ஆய்வின்படி சராசரியாக ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் ஐந்து வருடங்களை சமூக ஊடகங்களில் செலவிடுகிறான். கற்பனை செய்து பாருங்கள், ஐந்து வருடங்கள். இந்த நேரத்தை ஏதாவது ஒரு திறமையை கற்றுக்கொள்ள பயன்படுத்தியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? இரண்டாவது, வாய்ப்புகள் போய்விடும். வாழ்க்கையில் வாய்ப்புகள் தட்டும்போது நாம் கதவை திறக்க வேண்டும். ஆனால் முயலாமல் இருப்பவர்கள் கதவை திறக்க மறந்துவிடுவார்கள். பிறகு அவர்கள் சொல்வார்கள், எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. உண்மை என்னவென்றால் வாய்ப்பு வந்தது, ஆனால் நீங்கள் முயற்சி செய்யவில்லை. மூன்றாவது, மனநிலை மோசமாகும். முயற்சி செய்யாமல் இருக்கும்போது நம் மனம் மோசமான எண்ணங்களால் நிரம்பும். நான் இதை செய்ய முடியாது, இது எனக்கானது அல்ல என்று நினைக்க ஆரம்பிப்போம். ஆனால் நீங்கள் முயற்சி செய்யாமல் எப்படி உங்களால் செய்ய முடியுமா இல்லையா என்று தெரியும்? அறிவியல் என்ன சொல்கிறது? ஆய்வாளர்கள் ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு நடத்தினார்கள். இரண்டு குழு மாணவர்களை எடுத்துக்கொண்டார்கள். முதல் குழுவிடம் சொன்னார்கள், நீங்கள் மிகவும் புத்திசாலிகள். இரண்டாவது குழுவிடம் சொன்னார்கள், நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்கிறீர்கள். பிறகு என்ன நடந்தது தெரியுமா? புத்திசாலிகள் என்று சொல்லப்பட்ட மாணவர்கள் கடினமான பிரச்சனைகளை முயற்சி செய்ய பயந்தார்கள். ஏனென்றால் தோல்வியடைந்தால் அவர்கள் புத்திசாலிகள் அல்ல என்று நிரூபணமாகிவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் கடினமாக உழைப்பவர்கள் என்று சொல்லப்பட்ட மாணவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் முயற்சி செய்தார்கள். அவர்கள் தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை, மீண்டும் முயற்சி செய்தார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? திறமை முக்கியமல்ல, முயற்சி முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் எப்படி இதை பயன்படுத்துவது? படி ஒன்று, இன்றே ஆரம்பியுங்கள். நாளை என்று சொல்லாதீர்கள், இன்றே ஆரம்பியுங்கள். சிறிய முயற்சி என்றாலும் பரவாயில்லை. நீங்கள் ஒரு புதிய மொழியை கற்க விரும்புகிறீர்களா? இன்று ஐந்து வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். உடற்பயிற்சி செய்ய விரும்புகிறீர்களா? இன்று பத்து நிமிடங்கள் நடையுங்கள். படி இரண்டு, தொடர்ந்து செய்யுங்கள். ஒரு நாள் செய்து நிறுத்திவிடாதீர்கள். தினமும் சிறிது நேரம் எடுத்து உங்கள் இலக்கை நோக்கி செல்லுங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆமை வெற்றி பெற்றது ஏனென்றால் அது தொடர்ந்து நடந்தது. படி மூன்று, தோல்வியைக் கண்டு பயப்படாதீர்கள். தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு பாடம். ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது.
எடிசன் சொன்னதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் பத்து ஆயிரம் வழிகளை கண்டுபிடித்தார், அது வேலை செய்யாது என்று. இந்தியாவில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். ஆனால் அவனுக்கு ஒரு கனவு இருந்தது, விண்வெளி வீரராக வேண்டும். எல்லோரும் சொன்னார்கள், இது சாத்தியமில்லை. ஆனால் அந்த சிறுவன் கேட்கவில்லை. அவன் தொடர்ந்து படித்தான், கடினமாக உழைத்தான். இன்று அவன் டாக்டர் அப்துல் கலாம் என்று அழைக்கப்படுகிறான், இந்தியாவின் ராக்கெட் மனிதன். அவர் முயற்சி செய்யாமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? நாம் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அவர் ஒரு சாதாரண மனிதராகவே இருந்திருப்பார். நண்பர்களே, இன்று நாம் பார்த்தோம், முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை வெல்லாது. நீங்கள் எந்த வேகத்தில் செல்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் செல்கிறீர்களா இல்லையா என்பதுதான் முக்கியம். உங்கள் கனவுகள் என்ன? உங்கள் இலக்குகள் என்ன? அவற்றை அடைய இன்று என்ன செய்யப் போகிறீர்கள்? அசையாமல் உட்கார்ந்திருக்காதீர்கள். ஏதாவது ஒன்றை செய்யுங்கள். சிறிய முயற்சி என்றாலும் பரவாயில்லை. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி என்பது ஒரு இடமல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தை இன்றே ஆரம்பியுங்கள். எந்த தோல்வியும் உங்களை நிறுத்த விடாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக வெற்றி உங்களுடையது. அடுத்த வீடியோவில் மேலும் கதைகளை பார்க்க மறக்காதீர்கள்.